தேட்டர் முன்னாடி இப்போ நிற்கிறோம். தேட்டர் முன்னாடி பார்த்தீங்கன்னா படத்தில் நடித்த கதாநாயகன் நம்மகிட்ட இருக்காரு. இவர் தான் தென் தமிழகம் படத்தோட யாரு?
கதையின் நாயகன்.
கதையின் நாயகன் இவர். நீங்கள் வந்து பாருங்க, நீங்கள் யாரு?
நான் நண்பர் ரோல் பண்ணியிருக்கேன்.
நண்பர் ரோல் பண்ணிட்டீங்களா? ரொம்ப நண்பர் ரோல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஏன்னா தேட்டர் முன்னாடி இப்போ நாங்கள் ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம மக்கள்லாம் சிறப்பான வரவேற்பை கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குது உங்களுக்கு மக்கள் இந்த கூட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு?
இல்லை, முதல்ல நான் வந்துட்டு நன்றி சொல்லிக்கிறேன் முதல்ல அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி.
ம்
நிறைய சொல்லணும் இருந்தாலும் இப்போ பேட்டி எடுக்கிறதுக்காக ஒரு நன்றி சொல்லிடுறேன்.
இந்த இல்லை இந்த இடத்துக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்தது காரணம் நீங்கள் தான். இங்கே ஒரு முக்கிய காரணம்.
அஹ் படம் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ஷோ என் லைஃப்பில் என்னோட படத்தை நானே பார்க்குறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாரும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம்.
சார், நாங்கள் படம் பார்த்தோம், ரொம்ப அழகாக நீங்கள் நடிச்சிருக்கீங்க. படத்தில் வந்து ரொம்ப வந்து கிளைமேக்ஸ் காட்சியில் மக்கள் வந்து அப்படியே அழுதுட்டாங்க. இந்த இந்த அளவுக்கு இயல்பாகவே நீங்கள் இருப்பீங்களா? இயக்குனர் இல்லை உங்கள்கிட்ட வேலை வாங்கினாரா அந்த அளவுக்கு?
இல்லை இல்லை, ஆக்சுவலாக வந்துட்டு கிளைமேக்ஸில் எல்லாரும் அழுதாங்க, நான் அழுகலை ஏன்னா நான் இறந்துட்டேன்.
ம் ஆமாம்.
ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இயக்குனர் நல்லா எடுத்திருக்காரு.
ம்.
ஆஹ் இந்த கதையை வந்துட்டு எழுதுனவர், அதை ஆக்சுவலி ப்ரொடியூசர் அந்த ரைட்டர் வந்துட்டு நல்லா பிளான் பண்ணி எடுத்திருக்காரு. அதை வந்துட்டு தெளிவாக வந்துட்டு படம் பிடிச்சி காமிச்சிருக்காரு. அது உண்மையிலேயே பெரிய விஷயம். கிளைமேக்ஸ் தான் இந்த படத்துக்கான ஹைலைட்டு நல்லா வந்திருக்கு.
ஆமாம் இப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நகைச்சுவை ரொம்ப சிறப்பாக இருக்குது. இயல்பாகவே நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுடைய ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி எப்படி இந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆகுது?
இல்லைங்க, நான் இவர் யாருன்னே தெரியாது எனக்கு.
இப்பயும் தெரியாதா?
ஆக்சுவலி ஏன் எப்பயும் தெரியாது.
உங்களுக்கு யாருன்னு இவர் தெரியுமா?
நாங்கள் வந்துட்டு ஆன் கேமரா அப்படின்னா தான் ரெண்டு பேருமே பார்த்துக்குவோம். ஆஃப் கேமரானா இவர் எங்கே இருப்பார், கேரவனில் இருப்பாருன்னு நினைக்கிறேன் மேபி.
ம்.
அவர் அவருக்கு கொஞ்சம் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் ஜாஸ்தி.
ஓ, அதனால.
ஆ எல்லாம் எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க.
அவர் ஆமாம் அதில் கொஞ்சம் பிஸியாக அதனால் அதில் பிஸியாக இருப்பார்
ஆனால் எனக்கு இல்லை எல்லாரும் அப்படி சொல்லுவாங்க ஆனால் எனக்கு இல்லை அது
உங்களுக்கு இல்லையா வணக்கம் இல்லை ரெண்டு பேரையும் வந்து முத்தமிழ வந்து வந்து போட்டு விட்றீங்க அந்த பொண்ணுகிட்ட. எப்படி நீங்கள் வந்து போட்டு விட்டு நீங்கள் என்ன பிளான் அந்த பொண்ணுகிட்ட?
அது சரி, என் நண்பர்கிட்டருந்து அந்த பிள்ளைங்க தப்பிச்சு நல்லா இருக்கட்டுமே தான் அப்படி சொல்கிறது தான்.
ஆ
அது நீயாவது தப்பிச்சு போயிருமா, நான் தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். அப்படின்னு சொல்கிறது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஓப்பனிங் வந்து இந்த படத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃபைட் சீன் இருக்குது அந்த படத்தை அந்த ஃபைட் சீன் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் அவர் டோம்னிக்கு பிரு வணக்கம் வணக்கம் சொல்லிக்கோங்க இவரு தான் வந்து அந்த ரெண்டு பேரும் முத்தமிழ் அடித்து பிரித்து மேய்ஞ்சு உருண்டு பார்த்துருப்பீங்க நீங்கள்.
வணக்கம் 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 வணக்கம்.
அவர் நம்மகிட்ட இருக்கிற இந்த ஃபைட் சீனை பற்றி உங்க ரெண்டு பேர்த்தையும் கொஞ்சம் கேட்போம். எதுக்கு நீங்கள் அடிச்சீங்க?
எது என்ன எப்படி சொல்கிறது, கதையில் வந்து சொத்து தகராறு, பங்காளி சண்டை. அந்த இவர் எதுக்கு வந்து என்ன அடி, இவர் என்ன எதுக்கு அடிச்சார்?
சரி அதுக்கு இவர் என்ன பண்ணார் உங்களை?
அவர் பங்காளியே நான் வெட்ட போனேன் இவர் எதுக்கு வந்து என்ன அடிச்சாருன்னு எனக்கு தெரியல.
ஆ, அதுக்கு தடுத்து ஏன் நீங்கள் எதுக்கு நிப்பாட்டினீங்க?
ம்
இல்லை இல்லை, ஆக்சுவலாக பொது இடத்துல வந்துட்டு அருவா எடுத்துகிட்டு போகிறது தப்பு அதை அதை நான் அருவா கொடுங்கன்னு பிடுங்க போனேன் இவர் வந்து கோச்சிக்கிட்டு என்னை அடிச்சிட்டாரு.
தவறு. ஓ ஏங்க, சண்டை வந்து பயங்கர சீரியஸாக போய்க்கிருக்கு.
சண்டை அதாவது கையால் சண்டை போனேன், இவர் அருவா வச்சு சண்டை போட போனார். அருவா பிடுங்குறது ஒரு குத்தம்னு சொல்லி இவர் சண்டை போட வந்துட்டார்.
ம்
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டீங்க.
இதெல்லாம் சொ
அவங்க வந்து டீ க- கையிலே காசு இல்லாமல் ஒரு டீ சொல்லி டீ சாப்பிட்டு இருக்காங்க. டீயை தட்டி விட்டுட்டு சாரி சொல்லாமல் நீங்கள் போனது மிகப்பெரிய
அந்த டீக்கு
வேணா டீ
தப்பா இல்லையா
காசும் கொடுக்க
டீக்கு வேணால் காசு கொடுத்துட்றேன் நான்.
அது இல்லைங்க அந்த
அவர் என்னை எதுக்கு அடித்தார் அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். நான் டீ காசு கொடுத்துட்றேன்.
அவர் வந்து அவர் மனித நேயம் அந்த இடத்துல வந்து அருவா எடுத்து வெட்டி விட்டா கண்ணு முன்னாடி நடக்கிற அநீதியை தட்டி கேட்குறாரு. அதனால தான் அவர் வந்து நிறுத்திருக்காரு நான் நினைக்கிறேன் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அதே தானே
இல்லை, அதுதான் நீங்கள் கையால் சண்டை போடுங்க வாயால் சண்டை போடுங்க, அருவா வச்சு எனக்கு சண்டை போடுறீங்க?
எதுக்கு சண்டை போடுறீங்க அது என்ன
அது எங்கள் டீயை தட்டி விட்டு நீங்கள் போய் சண்டை போடுறீங்க.
இந்த then tamilagam திரை திரைக்கதைக்கு அது தேவைப்படுது அதனால்
இந்த படத்தில் நடிச்ச அனுபவம் உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு?
நல்லா நல்லா டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு.
ஆமாம்
ஆக்சுவலி இவர் ஒரு ஃபைட் மாஸ்டர்
அது
ஓ
பெரிய மாஸ்டர் அவர்.
ம்
இல்லை உங்கள் அந்த முக தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அந்த கதைக்கு ஏற்றாவல் போலே இருந்தது.
ம்.
அந்த க்ளோஸ் ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் பிரமிப்பாக இருந்துச்சு.
அதுக்கெல்லாம் டைரக்டருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும்.
ஆ.
டைரக்டர் ப்ரொடியூசருக்கு ரெண்டு பேருக்கும் நன்றி
ஒரு
முகம் உங்களோடதுங்க
சொல்லணும்
நண்பன் வந்து அடித்து மல்லு கட்டிட்டு இருக்கும்போது நீங்கள் கூட இருந்தீங்க, நீங்கள் டீ சாப்பிட்டீங்களே.
இந்த முகத்தையும் இந்த முகத்தையும் அவர் கொண்டு வந்து ஃப்ரேமில் காமிச்சிருக்காங்கல்ல இந்த முகத்தையும் ஃப்ரேமில் காமிச்சிருக்காங்க அது
அவ நீங்கள் அவரை காப்பாற்றணுன்ற என்ன இல்லை வரலையா நீங்கள் எங்கே போனீங்க?
ஊரை சமாளிச்சுக்கிட்டு இருந்தேன் எல்லாத்தையும்
சொல்கிறேன்
எல்லாத்தையும் கூட இருந்து காப்பாற்ற வேணாமா?
ஊரை சமாளிச்சா தானே அவங்க அவங்களும் சேர்ந்து அடிக்க போயிட்டாங்களாக்க. நாங்கள் புது புதுசு இல்லையா,
ம்.
ம் இது உண்மையாக
அதனால.
இப்போ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த படத்தில் நம்ம கதாநாயகனா ராஜவேல் சண்முகம் அவர்கள் இந்த படத்தில் வந்து அறிமுகம் ஆயிருக்காரு. நண்பர் கதாபாத்திரம் பண்ண அன்பு அன்பரசனும் கூட அப்படித்தான். அஹ் நம்ம நண்பர் வந்து நிறையா படங்களை நடிச்சிருக்காரு குறிப்பாக பொன்னியின் செல்வனில் ஒரு க்ளோஸ் ஷாட்டில் பக்காவாக நடிச்சிருப்பார். வேல் வேல் வெற்றிவேல் அப்படித்தானே?
ம்.
ஆமாம் வெற்றிவேல் வீரவேல் நடிச்சிருப்பார் ரொம்ப அனுபவமான ஆட்கள்.
வெற்றிவேல் வீரவேல்.
அஹ் நம்ம இந்த ப- இது இந்த பேட்டி மூலிமா நான் சொல்ல விரும்புகிறது தம்பி ராஜவேல் சண்முகம் அவர்களுக்கு இன்னும் தொடர்ந்து நல்ல தரமான படங்கள் கிடைக்கணும். நண்பருக்கும் எல்லாருக்குமே அனைவருக்கும் நல்ல படங்கள் கிடைக்கணும். ஆஹ் இந்த பேட்டி மூலியமா இயக்குனர் தயாரிப்பாளர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, நன்றின்னு ஒரே வார்த்தையில் முடிக்க முடியாது. இருந்தாலும் அவங்களுக்கு நிறைய கடமைப்பட்டிருக்கோம். இது வந்துட்டு இதோட நிற்காது. ஸோ என்னால் முடிஞ்சது ஏதோ அவங்களுக்கு என்னால் முடிஞ்சது அதை பண்ணுறேன்.
பண்ணியிருக்கோம் வழி வழியாக வரணும். இது அடுத்து அடுத்த படம் வரணும்.
சரி வழிவிலே ஆமாம், இது வம்சாவளியாக வருது.
வம்ச வழியாக படம் அடுத்தடுத்த படம் வரணும்
ஆக்சுவலி வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அதை நான் பயன்படுத்தியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கு மிகப்பெரிய நன்றி.
கண்டிப்பாக நிறையா பாடல்கள்லாம் பார்த்தீங்க, ஃபைட்டு சீக்வன்ஸாக இருக்கட்டும் பாடல்களாக இருக்கட்டும் ரொம்ப நல்லா நல்லா நடிச்சிருந்தீங்க. கண்டிப்பாக எங்களுக்குமே பிடிச்சிருந்துச்சி பிடிச்சிருந்துச்சி. தமிழக மக்கள் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்த கொண்டு போய் சேர்ப்பாங்க. உங்கள் நல்ல எண்ணங்களும் சிந்தனையும் செயலும் வெல்ல CINEMA SCRIPT சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
ஜெய் ஜெய்ஹிந்த் சொல்லுவாங்க ஜெய்ஹிந்த்.
ஆ ரொம்ப நன்றி.
நம் வாழ்வில் கலந்த CINEMA SCRIPT.